மீண்டும் இன்றைய திங்கள் மாலை ஒரு சந்திப்பு. விடிந்தால் தேர்தல். ஆனால் இது தேர்தல் செய்தி அல்ல. பிள்ளையான் பெயரில் வெளியிடப்பட்ட ஈஸ்டர் புத்தக சூத்திரதாரி யார்? இதுதான் தற்பொழுது கொழும்பு சிஐடியில் துப்பு துலக்கப்பட்டு வருகின்றது. ஓயாத அலை போன்று பிள்ளை குட்டியும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வதந்திகளும் இல்லை, வாந்திகளும் ஓய்ந்த பாடில்லை. ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு குற்றத்தில் குற்றத்தில் அரசியல் கூட்டாளிகளை பாதுகாக்க புதிய தவறான தகவல்கள் பரப்பப்பட்டன. ஈஸ்டர் தாக்குதல்கள் இஸ்லாமிய அரச குழுவான ஐஎஸ்ஐஎஸ் ஆல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க எஃப் பி ஐ அறிவித்துள்ளதாக தீர்மானித்துள்ளதாக இந்த தவறான தகவல் பிரச்சாரர்களால் திரு திணிக்கப்பட்டு வரும் நிலையில் அர அரசு அதை விடுவதாக இல்லை. நான் பிள்ளையானின் ஒரு முந்தைய ஒரு நேர்காணல் சொல்லியிருந்தேன் இல்லையா, அமெரிக்காவை அமெரிக்காவை ரணில் பயங்காட்டுகின்றார், எஃப் பி ஐயை போட்டு பயங்காட்டுகின்றார், ஆஹ் எஃப் பி ஐ தலையிட்டதாக சொல்லுகின்றார்கள். நான் அதை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதற்கான ஆதாரம் இல்லை என்று. உண்மையிலே அதற்கான ஆதாரம் இல்லை. அரசு உண்மையான விசாரணையில் இறுதி கட்டத்தை நெருங்கி விட்டது எனலாம். தற்போதைய விசாரணை தாக்குதலுக்கு பின்னால் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் சக்திகளை கண்டறியும் முயற்சிகள் பயனற்றவை என்பதை குறிக்கிறது. இந்த தவறான தகவல் முகவர்கள் ஒரு ஒரு மோசமான பேராசிரியர் மற்றும் ஒரு ஒரு தவறான அரசியல் பந்தி எழுத்தாளர், ஒரு பத்தி எழுத்தாளரும் இருக்கின்றார். இரண்டும் சிங்களவர்கள். பிள்ளையான் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து ஒரு பெரிய புத்தகத்தை எழுதி வெளியிட்டார் அல்லவா? ஈஸ்டர் தாக்குதல் ஐஎஸ்ஐஎஸ் ஆல் நடத்தப்பட்டன, தாக்கப்பட்டன என்பதே அவர் முன்வைத்த முடிவு. அத்தகைய முடிவுக்கு வருவதற்கு பிள்ளையானால் எந்த ஆராய்ச்சியும் இல்லை. மேலும் பிள்ளைக்குட்டி பதினாறு வயதில் எல்டிடிக்கு சேர்ந்தார். அதாவது இந்த தாக்குதலை ஐஎஸ்ஐஎஸ் தான் செய்ததாக திணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அந்த குண்டு தாக்குதல் வெளியாகி மறுதினமே ஐஎஸ்ஐயால் ஒரு அறிவிப்பு வந்தது. ஐஎஸ்ஐயால் வந்ததாக வந்து அதை நான் பொய் என்று சொல்லியிருந்தேன். அப்போதை வட்டமேசை கொண்டு நிகழ்ச்சி லங்காஸ்ரீ சொல்லியிருந்தேன், அது ஒரு பொய் தகவல். ஏனெனில் உள்ளுக்குள் நமக்கு தான் தெரியுமே, இது ஐஎஸ்ஐ செய்யல, இவங்க செஞ்சு நமக்கு தெரியும் இல்ல, அதுல என்ன சந்தேகம்? எனவே ஆஹ் பிள்ளைக்குட்டி பதினாலு வயதில் எல்இடி சேர்ந்தவர். ஆக ஒரு எட்டாம் ஒன்பதாம் ஆண்டு படித்த ஒருவர் எப்படி இந்த அளவு புத்தகம் எழுதக்கூடியவர் என்பது சிஐடியின் பெருத்த சந்தேகம். மற்றும் சிறைக்குள் இருந்த பிள்ளைக்குட்டி ஈஸ்டர் குண்டு புத்தகம் எழுத வேண்டிய அவசியம் என்ன, அந்த தேவைதான் என்ன என்று சந்தேகம் நம் எல்லோருக்கும் வர வேண்டாமா? வரணும். வந்தால் தானே ஒரு அவதானியாக நாங்கள் மாறலாம். ஆக பிள்ளைக்குட்டியை முழுசாக இதற்குள் இழுக்கப்பட்டுள்ளார். இழுத்தவர்கள் யார்? ஒரு புத்தகம் எழுதும் அளவுக்கு அவருக்கு மொழிப்புலமை இல்லை. ஈஸ்டர் தாக்குதல்களை சுற்றியுள்ள சமீபத்திய தீர்க்கப்படாத மர்மம் அவரது பெயரில் எழுதப்பட்ட புத்தகத்தை தொகுத்தவர் யார் என்பதின் மூலம் துப்பு துலக்கப்பட போகின்றது. கடந்த ஆறு ஆண்டுகளாக ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள அரசியல் சக்திகளை மூடி மறைக்கும் தொடர்ச்சியான முயற்சிகளில் இந்த புதிய தவறான தகவல் பிரச்சாரம் செய்யப்பட்டு பரப்பப்பட்டு வருகிறது. அதற்குள் அமெரிக்க எஃபிஐயும் இழுக்கப்பட்டு விட்டது. தானாக இழுக்கப்பட்டிருக்கின்றது. அது இழுத்து வரவில்லை, தானாக இழுக்கப்பட்டிருக்கின்றது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றம் ஈஸ்டர் தாக்குதல் இறந்த அமெரிக்கர்கள் தொடர்பான வழக்கில் முகமது நௌஃபர், முகமது அன்சார், முகமது ரிஸ்கான் மற்றும் அகமது மில்கான், ஹயாத் முகமது ஆகிய நான்கு பேரை குற்றவாளிகள் என அறிவித்து தண்டனை விதித்தது. இப்போது திடீரென்று அந்த நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி அரசாங்கத்தின் கீழ் நடத்தப்படும் விசாரணைகள் பயனற்றவை என்று இலங்கை ஆட்சேபனையை எழுப்ப தொடங்கி உள்ளது. யார் எழுப்புறாங்க? இவங்க தான். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றா செப்டம்பர் பதினொன்று தாக்குதலுக்கு அல் கொய்தா தலைவர் பின்லாடன் மீது குற்றம் சாட்டப்பட்டதல்லவா? இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலையில் படுகொலை வழக்கில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மற்றும் அதன் உளவுத்துறை தலைவர் பொட்டு அம்மான் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இருப்பினும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான அமெரிக்க வழக்கில் ஐஎஸ்ஐஎஸ்ஐ அமைப்பின் தலைவர்கள் சந்தேக நபர்களாக பெயரிடப்படவில்லை. ஏனென்றால் ஈஸ்டர் தாக்குதலுக்கு நேரடி வெளிநாட்டு தொடர்புகள் எதுவும் இல்லை. அது உண்மைதான். உண்மைகள் இருந்த போதிலும் அமெரிக்க மத்திய புலனாய்வு பிரிவை தொடர்ந்து ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சக்திகளை தேடுவது பயனற்றது என்ற தவறான தகவல் பிரச்சாரம் தற்போதைய விசாரணை சரியான பாதையில் செல்ல தொடங்குகிறது என்று அஞ்சப்படுகின்றது இவர்களால். யாரு இதை ஒரு அளவு இழுத்து செல்வர்களால். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் முப்பதாம் தேதி அன்று வவுணதீவு காவல் நிலையத்தின் மீது ஜஹ்ரான் குழு நடத்திய தாக்குதலுக்கும் தாக்குதலும் விடுதலை புலிகளை விரட்டி அடிக்க சதித்திட்டம் தீட்டியவர்களும் இப்போது விசாரணையின் வலையில் சிக்கியுள்ளனர். அரசியல் ஆதாயத்திற்காக ஈஸ்டர் தாக்குதலுக்கு உதவியவர்களும் பிடிபடுவார்கள் என்ற அச்சமே தற்போதைய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது பரபரப்பு என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் பரபரப்பாக காட்டப்படுகின்ற ஒழிய அது பரபரப்பான ஒரு விடயமாக நான் சொல்ல மாட்டேன். காவல் நிலையத்தின் மீதான தாக்குதலில் விடுதலை புலிகள் மீண்டும் எழுச்சி பெறுவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என்று கூறி ஜனாதிபதி சிறிசேனாவிடம் ரகசிய அறிக்கை அளித்த ஒரு பேராசிரியர் உங்களுக்கு தெரியாதை பற்றி பேச வேண்டாம் என்று கூறப்பட்டதாக கடந்த வாரம் செய்தி வெளியானது அல்லவா? அப்போது அசங்க குணசேகர அசங்க குணசேகர இலங்கை தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக இருந்தார். இந்த பேராசிரியர் தற்போதைய தவறான தகவல் பிரச்சாரத்தின் தூணாக உள்ளார்.
இதுதான் இங்க ஹைலைட்ஸ். ஆக இந்த இவைகள்லாம் திசை திருப்பும் ஒரு நடவடிக்கை. இதை மாற்றி ஐஎஸ்ஐ செஞ்ச விட்டுருங்க, சாரான் தான் செஞ்ச விட்டுருங்க, பிள்ளையான் செஞ்ச விட்டுருங்க, இதை சொல்லி இவங்கெல்லாம் தப்பிக்கொள்ள மறைந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. அதான் இந்த ஹைலைட்ஸ். பிள்ளையானின் புத்தகத்தின்படி ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகும் ஹன்சு அசாத் மௌலானாவின் அறிக்கை வெளியிடுவதற்கு முன்பும் பேராசிரியர் ரொஹான் குணரெட்டி அவரை பிள்ளையானை சந்திக்க பல தடவை சிறைக்கு சென்றார். அவர் ஏன் பிள்ளையானை சந்திக்கார் சந்தித்தார் என்பது என்பது யாருக்கும் இதுவரையும் தெரியாது. நீண்ட விவாதம் நடந்ததாக பிள்ளையான் கூறுகிறார் அவரது புத்தகத்தில். அவர் தனது புத்தகத்தில் ஈஸ்டர் தாக்குதலின் மூளையாக சஹரானை மட்டுமே குறிப்பிடுகின்றார். பின்புலம் யாரையும் அவர் சொல்லவில்லை. பிள்ளையானின் கூற்றுப்படி சிறையில் சஹரான் ஹாசிம் தலைமையிலான தற்கொலை குண்டுதாரிகளுக்கு வெளிநாட்டு நிதி உதவியோ அல்லது ஆயுத பயிற்சியோ கிடைக்கவில்லை. இதை அப்போதைய நாட்டின் உளவுத்துறை தலைவர் தலைவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சஹரான் குழு இஸ்லாமிய அரசு அமைப்பின் தீவிரவாத சித்தாந்தங்களால் ஈர்க்கப்பட்டது என்பது உண்மைதான். அரசு புலனாய்வு சேவை மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவு இந்த தகவல்கள் குறித்து போதுமான தகவல்களை கொண்டிருந்தன. அதாவது ஐஎஸ்ஐ சம்பந்தப்படாம சஹரான் குழு லோக்கலுக்குள்ளேயே செய்திருக்கின்றது. இதற்கு உடனடியாக யார் இருக்கா என்பதை எல்லாம் அரசு புலனாய்வு சேவை செய்து கடைபிடித்து அதை வெளியிடக்கூடாது என்று ஒரு ஒரு உத்தரவு இருக்கு இல்லையா? அதனால்தான் இந்த சிஐடி தரப்பு அதை வெளியாக்கல். ஏனெனில் இதை தனியாக தலையிட்ட ஒரு குரூப்பை ஒழிய எல்லோரையும் இதுக்குள் உள்ளானங் உள்வாங்கவில்லை. ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக செய்யப்பட்டதை ஒழிய இங்கு யாரையும் அது பழி வாங்க வரல, ஒரு பலிக்கடாவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதான் அந்த விசாரணையின் ஒரு அங்கமாக முடிய போகின்றது.
அதனால் தான் நாட்டின் உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதி சிறிசேன, பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ, துணை காவல் காவல் கண்காணிப்பாளர்களான நிலந்த ஜெயவர்த்தன மற்றும் தேசிய புலனாய்வு துறை தலைவர் சிசிர மெண்டிஸ் ஆகியோரை தாக்குதல் நடக்க தெரிந்தே தாக்குதல்கள் நடக்க தெரிந்தே அனுமதித்ததாக கூறி குற்றவாளிகளாக கண்டறிந்து அவர்களுக்கு மில்லியன் கணக்கான அபராதம் விதித்தது. ஈஸ்டர் தாக்குதல்களை சுற்றியுள்ள முக்கிய தீர்க்கப்படாத மர்மம் அரச புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்த்தனவுக்கும் ஜனாதிபதி சிறிசேனவுக்கும் இடையிலான ரகசியம் என்ன? அதைத்தான் இப்போது சிஐடி உளவிக் கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடக்கவிருந்த தாக்குதல் குறித்து ஜனாதிபதி சிறிசேனவுக்கு தெரிவிக்கவில்லை என்று நிலந்த ஜெயவர்த்தன பலமுறை கூறினார். அதை உச்ச நீதிமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றமோ ஏற்றுக்கொள்ளவில்லை. நிலந்த ஜெயவர்த்தன மற்றும் மைத்ரிபால சிறிசேன மீதமுள்ள புலனாய்வு சேவைகளின் தலைவர்களான நிலந்த ஜெயவர்த்தனவும் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோவும் தங்கள் சாட்சியங்களில் இந்த புலனாய்வு தகவல் ஜனாதிபதி சிறிசேனவுடன் பகிர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கூறினார். எனவே இந்த தாக்குதலை எளிதாக்குவதாக எளிதாக்குவதற்காக ஜனாதிபதி சிறிசேன தனிப்பட்ட பயணமாக இந்தியாவுக்கு சென்று பின்னர் சிங்கப்பூர் சென்றார். ஆனால் சரியான நேரத்தை திரும்பவில்லை என்ற முடிவுக்கு நாம் வரலாம். இந்த பொய்யான கதையை உருவாக்கியதன் மூலம் நிலந்த ஜெயவர்த்தன நிலந்த ஜெயவர்த்தன ஈஸ்டர் தாக்குதல்கள் நடக்க அனுமதித்தார் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? தாக்குதல் நடந்த பிறகு அது பற்றிய உண்மை வெளிவருவதை தடுக்கவும் அவர் சதி செய்தாரா என்ற கேள்வியும் வருகின்றது. சஹரான் குழுவிற்குள் அனுப்பப்பட்ட உளவுத்துறை அதிகாரிகளை அவர் விசாரிப்பதை நிறுத்தினார் என்ற தகவலும் வருகின்றது. தாக்குதலுக்கு I S I S அரசு அமைப்பு பொறுப்பேற்க தெரிவிப்பதில் முக்கிய பங்கு வகித்த அத்தகைய ஒரு முகவரான சோனிக் சோனிக் எஸ் ஐ பண்டாரை விசாரிக்க விடாமல் தடுத்தவர் அவர்தானா? இதுவரை அவரை கேள்வி கேள்வி கேட்க வாய்ப்பு கிடைக்கவில்லையா என்ற கேள்வியும் நாம் முன்வைக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் கொலை வழக்கில் கோத்தபய ராஜபக்ச மறைமுகமாக குற்றம் சாட்டப்பட்டதால் அந்த வழக்கில் அரசு தரப்பு எதிரிக எதிரான தற்பாதுக்காக நிலந்த ஜெயவர்த்தன சாட்சியம் அளித்தார். எனவே அவர் கோத்தபயக்காக தனது வேலையை கூட பணயம் வைத்த ஒருவர் அந்த வழக்கில் சட்டம் அதிபரின் அனுமதியின்றி பிரதிவாதியின் சார் பிரதிவாதியின் சார்பாக சாட்சியம் அளித்ததற்காக நிலந்த ஜெயவர்த்தன மீது ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது கோட்டையினுக்காக இவர் போய் சாட்சி அளிக்கின்றார், அரசு அதற்கு அனுமதி அளிக்கவில்லையா? அப்போது கோட்டாவுக்காக இவ்வளவு பெரிய ஆபத்தை எடுத்த நிலந்த ஜெயவர்த்தன ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்து தனக்கு கிடைத்த உளவு தகவலை கோட்டாபயவுடன் தெரிவித்தார் என்பது உறுதி. நிலந்த ஜெயவர்த்தன தனது மொபைல் போனில் இருந்த அனைத்து தரவுகளையும் அழித்து விட்டாராம். அத்துடன் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து அரச புலனாய்வுத்துறை தலைவரிடம் இருந்த ஏராளமான தகவல்களையும் உரையாடல்களையும் நிரந்தரமாக அழிக்க ஒரு பெரிய ஊழலுக்கான ஆதாரங்களுடன் ஒரு உளவுத்துறை தலைவர் தனது மொபைல் போன் தரவை நீக்கியதாக குற்றச்சாட்டுள்ளது. இதைத்தான் நான் சொல்லியிருந்தேனே, தடயங்கள் அழிக்கப்பட்டு விட்டது, அழிக்கப்பட்டு விட்டது. மொபைலில் அழித்தாலும் மொபைல் கொம்பல்ல இருக்கணும் இல்ல, அங்கேயும் அழிச்சிருக்கானுகள். தனது மனைவிக்கு கொடுப்பதற்காக தனது மொபைல் போனில் உள்ள டேட்டாவை அழித்ததாக அவர் பொய்யை ஒப்புக்கொண்டாலும் தனது மடிக்கணினியில் லேப்டாப்பில் உள்ள போட்ட டேட்டாவை ஏன் மாற்றினார் என்பது இன்னும் கேள்வியாக உள்ளது. இரண்டுமே தந்திரங்கள் தான். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் இருந்த பயங்கரமான முக்கோணம் நிலந்த சிறிசேன மற்றும் கோட்டா இல்லை என்றால் அந்த தரவு ஏன் அளிக்கப்பட்டது? அதுதான் அந்த மூளையாக செயல் செயல்பட்ட மூவரா? இரண்டாவதாக உளவுத்துறை நிறுவனங்கள் மற்றும் ஜஹரான் குழுவை பற்றி பேசலாம். பிரபல்யமான சிங்கள மொழி ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான சனத் பாலசூரிய எழுதிய ஆக்கம்தான் பிள்ளைக்குட்டியின் ஈஸ்டர் படுகொலை புத்தகத்தின் சூத்திரதாரி ரொஹான் குணவர்தனவா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தாக்குதலின் பின் சிறையில் பிள்ளையானை பல தடவைகள் சந்தித்திருக்கிறார். பிள்ளையானின் புத்தகத்தில் குணரட்னவுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் பற்றி பிள்ளையானின் பெயரில் தமிழில் எழுதப்பட்டு பின்னர் சிங்களத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகத்தின் பின்னணியில் உள்ள பின்னணியில் உள்ள சூத்திரதாரி பிரபல்யமான சர்வதேச தீவிரவாத நிபுணர் பேராசிரியர் ரொஹான் குணவர்த்தன என்று வருகின்றனவா?
ஈஸ்டர் தாக்குதலின் பின்னர் ரொஹான் குணவர்த்தன பல தடவைகள் மட்டக்களப்பு சிறைசாலைக்கு போய் சிறையில் இருந்த பிள்ளைக்குட்டியை சந்தித்து நீண்ட நேரம் உரையாடி உள்ளாராம். ஈஸ்டர் தாக்குதல் எந்த வேறு வெளி சக்திகளின் தொடர்பும் இல்லாமல் நேரடியாக ஐஎஸ்ஐஎஸ் வழிகாட்டலின் கீழ் நடந்தது என்று பிள்ளைக்குட்டியின் வாயிலாக சொல்லி வைப்பதே இந்த சந்திப்புகளின் முக்கியமான நோக்கமாக இருந்துள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னரும் பிள்ளையானை சந்திப்பதற்கு மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு ரொஹான் குணரத்ன சென்றதாக தகவல் உள்ளதாம். இரண்டாயிரத்தி பதினைந்தில் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பிள்ளையானுக்கு ஈஸ்டர் தாக்குதலின் தற்கொலை குண்டு தாக்குதலில் ஈடுபட்ட சஹ்ரான் குழுவின் உறுப்பினர்கள் சிலரை சிறையில் அறிமுகமாகியது இரண்டாயிரத்தி பதினேழில் தானாம். எட்டு பேரை கொண்டு ஜஹ்ரானின் குழு ஒன்று காத்தான்குடி அலியார் வீதியில் ஏற்பட்ட மோதல் ஒன்று காரணமாக அதே சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தது. அதில் சஹரானின் சகோதரர் ஒருவரான ஜைனி முகமது ஹாசிம் முகமது சைனி உம் உடன் இருந்ததாகவும் தகவல் தகவல் உள்ளது. பிள்ளையானுடன் நெருக்கமான நட்பையும் அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருந்ததாக தகவல் தெரிவிக்கின்றது. ஜைனிக்கும் பிள்ளையானுக்கும் இடையிலான தொடர்பு பற்றி உணர்வுபூர்வமான வாக்கியங்கள் சிலவும் பிள்ளையான ஈஸ்டர் புத்தகத்தின் ஆய்வில் ஆரம்பம் என்ற தலைப்பில் வருகின்றது. எங்களோடு சிறையில் இருந்து விடுதலையான ஜைனி மௌலவி போன்றவர்கள் அதில் தொடர்பட்டிருந்ததும் அங்கு ஜைனி மௌலவி கொல்லப்பட்டதும் எனக்கு பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஒன்றாக இருந்தது. ஜைனி மௌலவி சிறையில் இருந்தபோது அவருடன் நட்பாக கதைத்துக் கொண்டிருந்த நாட்களை நினைவுபடுத்தும் பொழுது அதன் உணர்வு பற்றி பிள்ளை தம்பி அழகாக எழுதியிருக்கின்றார். தாக்குதலின் பின்னர் காத்தான்குடி போன்ற பகுதியில் இருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டவர்களும் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்களுடனும் கதைத்து தகவல்கள் சேகரிப்பதற்கு தமக்கு வாய்ப்பு கிடைத்தது என்றும் பிள்ளையான் தன் புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த புத்தக இந்த கதையை சொல்வதற்கு பிள்ளையானுக்கு உள்ள தகுதி மேற்படி தகவல் ஊடாக உருவாக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானின் தொடர்புகள் உளவு பிரிவுக்கு தெரிந்தும் வைத்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு வரை உளவு உளவுத்துறை இயக்கத்தை இன்டெலிஜென்ஸ் டிரெக்டரேட் தலைவராக பின்னர் மலேசியாவில் இலங்கை தூதரகத்தில் இணைந்தும் பணியாற்றிய மேஜர் ஜெனரல் சுரேஷ் சலே உள்ளிட்ட குழு ஒன்றுக்கு பிள்ளையானுக்கும் சஹரானுக்கும் இடையிலான தொடர்பை அறிந்து கொள்வதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் இரண்டு வழிகளில் வாய்ப்பிருந்திருக்கிறது. முதலாவதாக பிள்ளையானும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலைக்காக அவருடனே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த கலீல் மற்றும் பிரதீப் மாஸ்டர் என்பவர்கள் உளவு பிரிவு ரகசிய சம்பள பட்டியலின் கீழ் இருந்தவர்கள் என்பதால் அவர்கள் மூலம் இந்த தகவலை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தது. அதாவது கலீலும் பிரதீப் மாஸ்டரும் கோட்டை என்ற சம்பள குரூப், அப்ப அவங்க ஒரு உளவு பிரிவு இல்லையா? அடுத்ததாக பிள்ளையானின் பிரத்யேக செக்ரட்டரியாக இருந்த ஹன்சி ரசத் மௌலானா வழியாக தகவல்கள் பெற்றுக் கொண்டதற்கும் அவர் பிரித்தானிய சனல் போ ஊடகத்தில் தெரிவித்த கருத்துக்கள் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவைக்கு சமர்ப்பித்த பிரமாண பத்திரங்களுக்கு ஏற்ப சுரேஷ் சாலைக்கு நேரடியாக அவரிடமிருந்து பற்றிய தகவல்கள் பெற்றுக்கொள்ள முடிந்ததாக இருந்திருக்கிறது.
ஆசத் மௌலானாவின் மேற்படி வாக்குமூலங்கள் பற்றி விரிவான விசாரணைகளை ஆரம்பித்தால் இது சம்பந்தமான உறுதியான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நான் பார்க்கின்றேன். அதன்படி ஈஸ்டர் தாக்குதலில் தற்கொலை குண்டு தாக்குதலில் ஈடுபட்ட முக்கிய உறுப்பினர் உட்பட ஜஹ்ரான் குழுவினர் உறுப்பினர்கள் நெருக்கமான தொடர்பை வைத்திருந்த தாக்குதலின் பின்னர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களுடன் உரையாடிய பிள்ளையான் சஹ்ரான் உட்பட உட்பட்ட குழுவுடன் ஐஎஸ்ஐஎஸ் நேரடி தொடர்பை வைத்திருந்ததாகவும் அந்த தொடர்பு வழியாக ஐஎஸ்ஐஎஸ் வழிகாட்டுதலின் கீழ் தாக்குதல் நடந்ததாகவும் சொல்லுவதற்கு மிக பொருத்தமானவர் இவர்தான் என்று முடிவொன்று திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த இந்த சம்பவத்தை செய்துவிட்டு அத்தனை பேர்களும் அத்தனை குழுக்களும் சஹ்ரான் முன்னிறுத்தி ஐஎஸ்ஐ தான் செஞ்சதாகத்தான் அங்க அந்த அது ஒரு ஒரு புனையப்பட்டது. குணரட்ன பற்றி பிள்ளையானின் புத்தகத்தில் பிள்ளையானின் புத்தகத்தின் சிங்கள மொழிபெயர்ப்பில் ஆய்வின் ஆரம்பம் என்ற தலைப்பின் கீழ் வரும் குறிப்பில் குணரட்ன உடனான சந்திப்பை விசேடமாக பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளார். அதுபோலவே சர்வதேச தீவிரவாத தீவிரவாத மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளர் ஒருவரான பேராசிரியர் ரொஹான் குணரட்னமும் படுகொலையின் பின்னர் சிறைக்கு வந்து என்னுடன் கதை தன்னுடன் கதை கருத்துக்களை பரிமாறி கொண்டார். I S துணைக்குழுக்களின் செயல்பாடுகள், மட்டக்களப்பு சூழலின் பின்னணி, வன்முறை, மதவாதம், தற்கொலை குண்டு தாக்குதலில் ஈடுபடுபவர்களின் உளவியல் பின்னணி மற்றும் பல தலைப்புகள் பற்றி அப்போது கலந்துரையாடினோம். பிள்ளையானின் புத்தகத்தை எழுதி வெளியிடும் செயல் செயல் திட்டத்தின் திட்டமிடல் மற்றும் வழிகாட்டல் ரொஹான் குணரட்ன உடையது என்பதற்கு இந்த குறிப்பு பலமான சாட்சியம் ஒன்றாகும். புத்தகத்தை எழுதியது பிள்ளையான் தானா? பிள்ளையான் என்பவர் கெரில்லா போர் முறை, ஆயுதங்கள், வெடிபொருட்கள் ஆகியோர் பற்றி யுத்த களத்தில் அனுபவ ரீதியாக சேர்த்து கொண்ட அறிவை உடைய ஒருவர். ஆனால் அவர் தமிழ் மொழியில் பெருமதியான எதையும் எழுதும் ஆற்றல் உடையவர் அல்ல. எழுதும் எழுதுவது எப்படி போனாலும் ஆழமான அரசியல் தகவலை பற்றி உரையாடும் ஆற்றல் கூட அவருக்கு இல்லை என்பதை அவரை பேட்டியான அத்தனை ஊடக காலம் தெரியும். அதன்படி ரொஹான் குணரத்னவின் வழிகாட்டல், தகவல்கள் வழங்குதல் உட்பட இயக்கத்தின் கீழ் புத்தகம் எழுதப்பட்டிருக்கின்றது என்ற பலமான சந்தேகம் உருவாகி இருக்கின்றது. அது பற்றி விசாரணை நடக்கும் என்று தகவல் மூலங்கள் தெரிவிக்கின்றன. பல தடவைகள் பிள்ளையானை சந்திக்க சென்றதன் ஊடாக புத்தகத்துக்கு மேலதிகமாக ரொஹான் குணரட்ன நிறைவேற்றிக் கொண்ட விடயங்கள் என்ன என்பது பற்றியும் தற்போதைய விசாரணை நடைபெற்று வருகின்றது. விசாரணை நடக்கும் போது வெளியே வரும் பூதம் தீவிரமாக இருக்கும், அது மிச்சம் பெருமதியாக இருக்கும். தீவிரவாதம் பற்றி சர்வதேச நிபுணர் என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் ரொஹான் குணரட்ன என்பவர் ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தப்பட்ட விசாரணைகளில் முன்னேற்றம் ஒன்று ஏற்பட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தாக்குதலின் பின்னணியின் சதித்திட்டம் ஒன்று இருந்தது என்பதை சந்தேகிக்கும் அளவிற்கு நியாயமான தகவல்கள் வெளியிடப்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பூதம் ஒன்று போல தோன்றி மிகவும் சந்தேகம் ஏற்படும் வகையில் நடந்து கொள்பவர் கோட்டபய ராஜபக்சவின் காலத்தில் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இருந்த பாதுகாப்பு கற்களுக்கான நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகமாக இரண்டாயிரத்தி ஒன்றில் நியமிக்கப்பட்டவர்.
உண்மையில் ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் மறைந்திருக்கின்ற இராணுவ உளவுப்பிரிவு உட்பட சதிக்குழுவை காப்பாற்றுவதற்காக தொடர்ந்து முன்னிற்கின்ற ஒருவர் தான் அவர் என்பதற்குரிய பலமான காரணங்கள் அவதானிக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றன. கடந்த மூன்று வாரங்களாக மறுபடி தோன்றி ஈஸ்டர் தாக்குதலின் எல்லா ரகசியங்களும் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் விசாரணை செய்வதற்கு எதுவும் இல்லை என்றும் விசாரணை செய்வதற்கு உட்பட பலரும் சுட்டிக்காட்டுகின்ற சிக்கலான இடங்கள் அனைத்தும் முழுமையாக விசாரிக்கப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லிக் கொண்டிருப்பது இதற்கான மிகச்சிறந்த உதாரணமாகும். தற்போது அவருடைய அரங்கேற்றம் ஈஸ்டர் தாக்குதலுக்கு மிகவும் முக்கியமாக இருக்க முடியுமான கைது ஒன்று நிகழ்விற்கு நெருக்கமான நிலையும் நிலையில் ஆரம்பித்தமை இந்த சந்தேகத்தை மிகவும் மேலும் மேலும் வலுவூட்டுகின்றது. இந்த தடவை அவர் தோன்றியிருப்பது எந்த பின்னணியில் என்பதையும் அவர் முன் வைக்கும் தர்க்கங்களில் உள்ள போலித்தன்மையும் எதிர்காலத்தில் விளக்கமாக எடுத்து எழுதலாம் என்றும் நாங்கள் பார்க்கின்றோம்.
ரொஹான் குணரத்ன அணி எதை நோக்கி வருகிறது? ரொஹான் குணரத்னவை முன்னணியில் நிறுத்தி உருவாக்கி கொண்டிருக்கும் திரைப்படத்தின் முக்கியமான இலக்கு தற்போது ஈஸ்டர் தாக்குதல் பற்றி நடக்கின்ற விசாரணைகள் தொடர்பாக எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நீதிமன்ற விசாரணைகளில் பங்கு பற்றும் நீதிபதிகள் மற்றும் அதிகாரிகள் ஒரு தீர்க்கமான சக்திகளுக்கு செல்வாக்கை செலுத்த முடியுமான பின்னணி கொண்டை உருவாக்கி கொடுத்தல் என்று தெளிவாக தெரிகின்றது. அதற்காக தீவிரவாத செயல்கள் பற்றி சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிஞர் ஒருவர் தான் என்று ரொஹான் குணவர்த்தன என்ற ஒரு தகவலை ஆயுதமாக பயன்படுத்துவது இந்த குழப்பக்காரர்கள் இல்லாட்டி இந்த சூத்திரதாரிகளின் ஒரு முயற்சியாக உள்ளடக்குகின்றது. ஆனால் அவர் சர்வ சர்வதேச நிபுணர் தானா என்பது சந்தேகம். ஏனெனில் அவர் ஒரு சர்வதேச நிபுணர் என்று புத்தகம் இருபது எழுதிக்கிறாங்க. புத்தகம் எழுதினா மட்டும் ஒரு சர்வதேச ஆக முடியுமா? அவர் எங்கெங்க போய்க்கிறாண்டெல்லாம் ஆதாரம் இல்லையே. ஏற்கனவே கேள்விக்கு உட்பட்டு அது பற்றிய ஒரு புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இவரை பற்றிய சந்தேகத்துடன் பல தகவல்கள். பிள்ளையார் இந்த புத்தகத்திற்கு முன்னரும் இன்னொரு புத்தகம் எழுதியிருக்கின்றார் என்பது எழுத்தாளரின் அவதானத்திற்கு உட்படவில்லையாம். ஆனால் பிள்ளையான் எழுதிய முதல் புத்தகமும் யாரால் எழுதப்பட்டிருக்க முடியும் என்ற கேள்வி ஒன்று வருகின்றது. புத்தகத்தில் இருந்த பகுதிகள் இதில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. அவை எதுவும் தமிழ் மொழி மூலமான புத்தகத்திலிருந்து நேரடியாக எழுதப்பட்டவை அல்ல. பெஸ்ட் காப்பி, ஒரிஜினல் காப்பி சிங்கள மொழி கட்டுரையில் குறிக்கப்பட்டிருந்த பந்திதான் மொழிபெயர்ப்பாளர்களால் இங்கு அறியப்படுகின்றது. இந்த சிங்கள எழுத்தாளரால் மொழிபெயர்ப்புக்கு முயற்சிக்கப்பட்டிருக்கிற பல முறை அந்த நூலிலிருந்து உள்ள, ஆனால் அந்த வசனங்கள் உள்ளபடி இருக்கின்றன. அதுல ரொம்ப வித்தியாசம் டிஃபரெண்ட் இருக்குதாம். இலங்கை முஸ்லிம் சமூகம் தீவிரவாத சமூகமாக இருப்பதால் அதனுள் இருந்து வந்த பயங்கரவாத குழு ஒன்று தனியாக யார் உதவியும் இல்லாமல் தாக்குதலை நடத்தி என்று சொல்கிறது புலனாய்வு பிரிவோ வேற்று நாட்டு புலனாய்வு பிரிவுகளோ மட்டுமல்லாமல் இலங்கையில் இருந்த முஸ்லிம் அல்லாத ஆயுத குழுக்கள் கூட இதில் சம்பந்தப்படவில்லை. சிரியாவில் இருந்த ஒரு தீவிரவாத குழு தன் வழிகாட்டலை மட்டும் கொடுத்திருக்கிறது என்கின்றார்கள். அவரை பற்றி விக்கிமீடியா இணையதளம் என்ன சொல்றது என்று பார்த்தால், குறித்த எழுத்தாளர் இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறார்.
தலைப்புகளை பார்த்தார். முஸ்லிம்களும் இஸ்லாம் தெற்காசிய தென்கிழக்காசிய நாடுகளுக்கும் உலகத்துக்கும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது என்றுதான் தெரிவித்தார். அதாவது முற்றுமுழுதாக இஸ்லாமோபியா. இருபது புத்தகத்தை முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரவாதிகள் என்றால் அங்கு முத்திர குத்துறாக. சிங்கப்பூரில் ராஜரட்னம் ஸ்கூல் ஆஃப் இன்டர்நேஷனல் ஸ்டடியில் பேரரச பேரரச ப்ரொஃபஸராக இருக்கின்றார். தேசிய சர்வதேச பாதுகாப்பு பற்றிய முப்பது வருட நிபுணத்துவம் இருக்கின்றது என்றும் சொல்லப்பட்டது. அவருக்கு இருக்காம், இதெல்லாம் அவர் இருக்கு இருக்குன்னு சொல்றார். ஆனால் அதற்கு ஆதாரமாக தரப்பட்ட உரிய லிங்க் நானூத்தி நாலு பேஜ் not found அப்படித்தான் இருக்கிறது. Afghanistan, Pakistan, Iran, Yemen, Libya, Saudi Arabia போன்ற இடங்களில் தீவிரவாதிகளை பேட்டை கண்டு இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. சிஐயின் சட்டவிரோத வதை முகாம்களுக்குள் போய் அங்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக பேர்வழிகளுடன் சந்தேக நபர்களுடன் உரையாடி இருக்கின்றார். அப்படியான முகாம்களுக்கு போய் வருவதற்கு சிஐ அவரை அனுமதித்திருக்குன்னு சொல்கின்றார். ஆனால் அதற்கு அதற்கு தந்துள்ள ஆதாரத்தை வாசித்தால் எங்குமே அப்படி எதுவும் இல்லையா. இந்த சிஐஏ குவாண்டனாமா இதெல்லாம் இவர் போயிருப்பாரா? இந்த சிஐஏ புதுசா உருவாக்கின ஒரு குவாண்டனாமா கேம்ப் எல்லாம் இவர் போய் பார்த்தான், நாங்க நம்பிட்டோம். ரெண்டாயிரத்தி மூன்றில் ஹாம்லி ரெண்டாயிரத்தி மூணு ஹாம்லி என்று அழைக்கப்பட்ட ரில்வான் நிசாம்டீன் என்னும் ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர் அடிக்கடி ஆஸ்திரேலியா வருவதாகவும் பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு விமான தாக்குதல் ஒன்று செய்ய இருப்பதாகவும் இலவச ஆலோசனை சொல்ல போய் ஆஸ்திரேலிய புலனாய்வு பிரிவு இவர் நல்லா கட்டிருக்க வாயாலே வாயால கொடுத்திருக்கிறாங்க, நல்லா கச்சேரி வச்சுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் அல் கைதாவுக்காக நியூசிலாந்தில் நிதி சேகரிப்பிற்கான விளம்பரங்களை தன் கண்களாலேயே கண்டதாக சொல்லி நியூசிலாந்து நிதி புலனாய்வு பிரிவால் நம்பக நம்பகத்தன்மை மிகவும் குறைந்தவர் பொய்யர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். எப்படி பட்டம்? பொய்யர் பட்டம். பேராசிரியர் ரோஹான் பொய்யர் பட்டம். ரைட். இரண்டாயிரத்தி பதினொன்றில் கனடிய லாபகமற்ற ஒரு என்ஜிஓ நிறுவனம் ஒன்று வேறு ஒரு தீவிரவாத நிறுவன நிறுவனத்தின் முகம் என்று பத்திரிகை பேட்டி ஒன்று தெரிவிக்க தெரிவிக்க போய் அவருமே அந்த நிறுவனம் தொடுத்த வழக்கில் எங்க கனடாவில் தொடுத்த வழக்கில் அவர் சொன்னவை அனைத்தும் பொய், ஃபேல்ஸ் அண்ட் அன்ட்ரூ என்று தீர்ப்பளிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பங்களாதேஷில் ஐஎஸ்ஐஎஸ் இருக்கின்றது என்று இலவச ஆலோசனை சொல்ல போய் அந்த ஆளுக்கு உண்மையான பிரச்சனைகள் பற்றி எதுவுமே தெரியாது என்று பங்களாதேஷ் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் இவருக்கு நிறையவே ஆசீர்வாதம் பண்ணியிருந்தார், கச்சேரி வச்சிருந்தார். அவருடைய புத்தகம் ஒன்று பற்றி ஒக்லாந்து பல்கலைக்கழகத்தின் நியூசிலாந்து ஒக்லாந்து நியூசிலாந்து ஒக்லாந்து பல்கலைக்கழகத்தின் பசிபிக் ஜேர்னலிசம் ரிவ்யூவில் இந்தோனேஷியா பற்றி அவரது எழுத்துக்களுக்கு ஒரே வகையான ஒரு சில தகவல்கள் மூலங்கள் இருந்து மட்டும் தகவல் பெற்றிருக்கின்றார். தெளிவான பக்கச்சார்பாக எழுதியிருக்கின்றார். விடயதானம் பற்றி அடிப்படை அறிவு கூட இல்லாதவர் இந்தோனேஷிய ராணுவம் பற்றியும் புலனாய்வு துறை பற்றியும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவர் என்று நயப்புடைக்கப்படுகிற அடிக்கல, அவ்வளவுதான். ஆனா நல்லா வாயில வாங்கி காட்டிக்கிறார். இப்ப எங்கெல்லாம் வடிவேல் மாதிரி நான் தான் ரவுடி நானும் ரவுடின்னு சொல்ல போய் எல்லா இடமும் அவனா அவமானப்பட்டு கேவலமாக்கப்பட்ட ஒருவர் தான் இந்த பேராசிரியர். இஸ்லாமோபியா, அவ்வளவுதான். ஆக இவர் மூலமாத்தான் எல்லாம் நடந்திருக்கணும். மக்கள் ஆசீர்வாதத்தை பார்ப்போம். ஒரு தடவை ஐநா சபையின் ஆயுத கலவை பற்றிய பிரிவு நடத்திய செமினார் ஒன்றில் கலந்து கொண்ட புகைப்படங்களை பயன்படுத்தி ஐநா சபையின் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் பிரதம புலனாய்வாளர், எப்பா சீஃப் இன்வெஸ்டிகேட்டர் ஆஃப் யுஎன்ஓ என்று தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள முயற்சித்திருக்கின்றார் இந்த டாக்டர் ரொஹான் குணவர்தனே. அதாவது இவர் தான் இருக்கிற சூத்திரதாரியாக ஆக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கின்றது. ஏனெனில் பிள்ளையான், நாங்கள் நான் ஏற்கனவே சொல்லிக்கும் இந்த பிள்ளையான் விடயத்தில் அவர் சிறைக்குள் இருந்து சிறைக்குள் இருந்தவர், அவரை தண்டிக்க முடியாது, கண்டிக்க முடியாது. நான் தொடர்ந்து கூறி வருகின்றேன். இப்போது அந்த பூதம் கிளம்பி இருக்கின்றது. அதாவது சிறைக்குள் சென்று பல தடவை இந்த ரொஹான் குணவர் தான் பார்த்திருக்கின்றார், சந்திச்சிருக்கின்றார். ஆக அத்தனை திட்டங்களை இவர் மூலமாகத்தான் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றதா ஒரு கேள்வியாக நான் முன்வைக்கின்றேன். நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் இதற்கு மேல் இந்த ரொஹான் குணவர்த்தனுக்கு மேல் இந்த விசாரணை கொண்டு செல்ல முடியுமா என்றும் ஒரு கேள்விக்குறி வருகின்றது. ஏனெனில் அவர் ஒரு ஆய்வாளர் என்ற வகையில் அந்த புத்தகத்தை எழுதுறதுக்காக, அந்த புத்தகத்தில இந்த ஒரு விவரத்தை சேர்க்கிறதுக்காக, காட்டுறதுக்காக, மக்கள் மத்தியில் கொண்டு வர நினைத்ததற்காக நான் பிள்ளையானை சந்தித்தேன் என்று அவர் சொல்லிவிட்டு தப்பிவிடலாம். இதுவும் ஒரு தந்திரமான முறைதான் கையாளப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணை ரொஹான் குணவர்த்தனுடன் முடிப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஏனெனில் அவர் ஒரு ஆய்வாளர் என்று ஒரு தனக்கு தானே தாலி கட்டி கொண்டார் இல்லையா? இப்ப அவர் இந்த ஈரான் அரபு நாடுகள் எல்லாம் போயிட்டு அங்க உள்ள பயங்கரவாதிகள் எல்லாம் பார்த்துட்டு அங்க அவர் ஆராய்ச்சி செஞ்சாராம், பேசினாராம் என்று சொல்ல வாராரு இல்ல, அதெல்லாம் இதுக்கு ரீசனாக வரப்போகும். எப்படி வரப்போகின்றது? இவர் ஒரு உண்மையிலே ஒரு புலனாய்வாளர் என்று எடுத்துக்கொள்ள போறாங்க. இவர் எங்க செஞ்சுக்காரு? இவரு அமெரிக்கா கைது செஞ்சுக்கிற சிஐஏ கைது செஞ்சவங்கெல்லாம் போய் பார்த்தாராம். அங்க யாரையுமே கோண்டாமெல்லாம் பார்க்கவே விடலை. அப்படிக்கு அந்த இவர் தான், இவர் மூலமாகத்தான் இங்க சரியான காய் நகர்த்தப்பட்டிருக்கின்றது. எனவே இவர் மூல இவருடன் இந்த விசாரணை முடிகிறதுக்கான மிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இதை நாம் ஒரு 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 ஊகம் இல்லாமல் ஒரு ஒரு உறுதியாக சொல்ல முடியும். ஏனெனில் இவர் ரொஹான் குணவர்த்தனை நினைத்தால் பலரை காட்டுக் கொடுக்கலாம். இப்ப பிள்ளையான கதை முடிஞ்சு, பிள்ளையான சந்திச்சது பார்த்தது என்ன கதை செஞ்சு அம்புலி மாமா கதையெல்லாம் போச்சு. இப்ப ரொஹான் குணவர்த்தன அம்புலி மாமா கதை முடிஞ்சு போச்சு. இன்னும் ரொஹான் அதாவது பார்ட் ஒன், இந்த பார்ட் டூல இருக்குது. இது பார்ட் ஏழுக்கெல்லாம் போகும் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது இப்ப இந்த பார்ட் டூ டூவில தான் டாக்டர் குண ரொஹான் வருகின்றார். அவர் பார்ட் த்ரீக்கான நிறைய விடயங்களை சொல்லலாம். சொல்லுவாரா? வாய் திறப்பாரா? நான் நினைக்கல. எனவே ஆஹ் இன்னும் ஒரு உள்வீட்டு ரகசியங்கள் வருகின்ற போது நாம் பிச்சு புடுங்குவோம், விளையாடலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம் நாளை மாலையும்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.